அப்படியே கண்ணாடியெல்லாம் ஐயா கிட்ட சிவாச்சாரி கிட்ட கொடுத்து வாங்கி வாங்க.
கண்ணாடியா மண்டை கொண்டே கிண்ணமாக எடுத்துக்கொண்டே இங்க என்ன அவன் ரத்தத்தையே அண்ணா இதை போய் அம்பாள் முகத்துல காட்டிட்டு சிவாச்சாரியா கையில கொடுத்து அம்பாள் முகத்துல காட்டிட்டு எடுத்துருவாங்க.
ஐயாட்ட கொடுத்து வாங்கிட்டு வந்துடு.
அவன் என்னையாக
என்னையாக தடவி கொண்டு
அண்ணா அவன் உதிர்ந்த ரத்தத்தையே அண்ணாவே அண்ணாவே
ஆஹா அண்ணாவே அண்ணாவே தொட்டாகவே
அவன் உதிர்ந்த ரத்தம், அந்த ரத்தத்தை ஒட்டாக பாத்தீங்களா?
ஆ
உதிர்ந்த ரத்தத்தை பொட்டாக எடுத்துக்கொண்டனா ஆனந்தமா இருக்கேனா? நான் எல்லாரையும் ஆனந்தமா வைக்கிறேன். எல்லாரும் ஆனந்தமான வாழ்வு எல்லாருக்கும் தருவேன். பதிமூன்று ஆண்டு பட்ட கஷ்டம் இதோ தீரப்போகுது. இதோ உன்னுடைய மார்பெலும்பு, அந்த மார்பெலும்பை சீப்பாகவே சீவிக்கொண்டே
பாகவே சிவி கொண்டு
சீப்பாகவே சீவிக்கொண்டே
பாகவே சிவி கொண்டு
அவன் பற்களையே அண்ணாவே.
அண்ணாவே
பாத்தீங்களா? இந்த முல்லைப்பூக்கு தானே இத்தனை காலமும் இத்தனை காலமும் கஷ்டப்பட்ட இதோ இந்த முல்லைப்பூவோட அழகான கூந்தல் அள்ளி முடிய போறாங்க. நான் ஆனந்தமா இருக்கேன். எல்லாருக்கும் ஆனந்த வாழ்வு தருவேன். எல்லாரும் சேமமா இருப்பீங்க, நலமுடன் வாழணும், ஆனந்தமா இருப்பேன். அண்ணா இதோ இந்த சிரித்த முகத்தோடு என் கூந்தலை உன் திருக்கரங்களினால் அள்ளி முடியுங்கள் அண்ணா. உந்தா, உந்தா, உந்தா.
தூக்கு தூக்கு தூக்குங்க ஐயோ. எல்லாம் முடிங்க, எல்லாம் சேர்ந்து முடிங்க. கொஞ்சம் மந்தா கோவிந்தா.